அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் மார்கழி மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் தனுசு. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வுக்கான டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அதை சொன்னீங்கன்னா போதும், கட்டாயம் உங்களுக்கான தீர்வு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக செய்வீங்க என்றாலுமே சிறந்த முறையில் திட்டமிட வேணும். பணிகளை பொறுமையாக நீங்கள் இழந்து காணக்கூடியதாகவும் ஒரு தொழில் சார்ந்த அணுகுமுறையில் பணிகளை நீங்கள் சரிவர செய்யக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வலியுறுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்லுறவை பராமரிக்க இதனை தவிர்த்தல் ரொம்பவே நல்லது. பண வரவு செலவு காணக்கூடிய நாள். எதிர்காலத்திற்கு பணத்தை நீங்கள் சேமிக்கையிலும் உங்களுடைய சொந்த வளர்ச்சி குறித்து மனக்குழப்பம் காரணமாக பதட்டமான உணர்வுடன் நீங்கள் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வீட்டில் விருந்தினர்களின் வருகையால் உங் நீங்கள் உற்சாகமாக காணப்படுவீங்க. மகிழ்ச்சியாக இருக்க இன்று ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாள் வலியுறுத்தப்படுகிறது. பணியிடத்தில் வெற்றிகரமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காணப்படுகிறது. பணிகளை நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளக்கூடியதாகவும் அவர்களின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. உங்கள் துணையிடத்தில் இனிமையாக பேசுவீங்க. உங்களின் இந்த அணுகுமுறையால் பிரியமானவர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க. உங்கள் பண தேவைகளை பூர்த்தி அடையக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இன்றைய நாள் பெரிய அளவில் பணம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டமான ஒரு நாளாக இருக்கு. சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. இன்று ஆரோக்கியம் சிறப்பான முறையில் இருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று அமைதி நிலவக்கூடிய நாள். உங்களுடைய விருப்பங்களை நிறைவேறிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருப்பங்கள் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சிகள் பலன் தரும் வகையில் இருக்கு. உங்கள் பணிகளை எளிதாக செய்து முடிப்பீங்க. திறமையுடன் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. காதல் வயப்பட்ட உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. பிரியமானவர்கள் உங்களை நேசிப்பாங்க. இன்று பணம் சம்பாதிக்கும் திறன் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. செழிப்பான நிலை காணப்படும். இன்று உங்களுக்கு தேவையான ஆற்றல் காணப்படும். இதனால் உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக காணப்படாது. உங்களுடைய மனதில் குழப்பம் காணப்படும்.
உங்களுடைய ஆர்வம் குறையக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும். முடிவெடுவதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து எடுப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். பணி சுமை அதிகமாக காணக்கூடிய நாள். உங்களை தயார்படுத்தி கொள்வதன் மூலம் வெற்றி அடையலாம். அது மட்டும் இல்லாமல் மாறுபடும் மனநிலை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இந்த உணர்வுகளை தவிர்ப்பதும் அமைதியாக இருப்பதும் நல்லது. உங்களிடம் குறைந்த அளவு பணமே காணப்படும். பணம் சேமிப்பதற்கான தடைகள் காணப்படலாம். சில பரபரப்பான தருணங்களை நீங்க சந்திக்க நேரிடலாம். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்வது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, சவால்கள் மிகுந்த நாள். எனவே அமைதியாகவும் எதையும் லேசாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். சூழ்நிலைகளை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். பணிகள் இறுக்கமாக காணப்படும். திட்டமிட்டு தொழில் சார்ந்த முறையில பணியாற்றினால் சிறந்த பலன்களை நீங்க காணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்க துணை இடத்துல உங்களுக்கு கவலை தரும் வகையில எண்ணங்களை வளர்ப்பீங்க. இதனை உங்க துணை இடத்துல வெளிப்படுத்துவீங்க. மகிழ்ச்சியை தக்க வைக்க இந்த உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. பண வரவு திருப்திகரமாக இருக்காது. உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் இதனை நீங்கள் கவனமான முறையில செய்ய வேண்டும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இசை கேட்பதன் மூலம் அல்லது தியானம் மேற்கொள்வதன் மூலம் அமைதி பெறலாம். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இன்றைய நாளை நீங்கள் ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக ஆக்கலாம். உறுதி மற்றும் முறையான திட்டமிடல் மூலம் இன்று உங்களுடைய இலக்குகளை நீங்க அடையலாம். இன்றைய நாள் பயனுள்ளதாக அமையும். பணியிடத்துல அபாரகரமான வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். கூடுதல் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள். உங்க துணையிடத்துல நேர்மையாக இருப்பீங்க. தகவல்களை சிறந்த முறையில நீங்க பரிமாறிக்கொள்வீங்க. வசீகரமான பேச்சு உங்கள் துணையை மகிழ்ச்சி உற செய்யும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. இன்று சேமிப்பதற்கான வாய்ப்பு காணக்கூடிய நாள். புதிய முதலீடுகளுக்கான பயன் தரக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. தைரியம் மற்றும் உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அபாரகரமான ஒரு நாள். சிறந்த தகவல் பரிமாற்றத்தின் மூலம் நெருங்கியவர்களின் இதயத்துல நீங்க இடம் பிடிப்பீங்க. உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணி செய்யும் முறையை நீங்க மேம்படுத்துவீங்க. சக பணியாளர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. பணி உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டும் படும் வகையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வெளியிடங்களுக்கு அழைத்து செல்வதன் மூலம் உங்களுடைய துணையை நீங்க மகிழ்ச்சிப்படுத்தலாம். நீங்கள் பொருத்தமான ஜோடியாக உதவிகரமாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் வரவு அதிகமாக காணக்கூடிய நாள். சுதந்திரமான நிதி நிலைமை காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகிறது. தேக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆற்றல் அதிகமாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில்களை நீங்கள் சிறப்பான முறையில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. தகவல் பரிமாற்றத்தில் சில குழப்பங்கள் காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இதனால் வெளியிடங்களுக்கு செல்வதை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். இதன் மூலம் உங்களுடைய மகிழ்ச்சியை நீங்கள் தக்க வைத்து கொள்ளக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று அதிகமான பொறுப்புகள் காணக்கூடிய நாள். விவேகமான முறையை நீங்கள் மேற்கொள்வது சிறந்தது. பணி நிமித்தமான பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணி செய்யும் காரணமாக உங்களுக்கு பதட்ட உணர்வுகள் ஏற்படலாம். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்க துணையிடத்துல சில விரும்பத்தகாத தருணங்களை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வீட்டின் சீரமைப்பிற்காகவும் புறநிமித்தமாகவும் பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சாதகமான நாள். மன உளைச்சலை சமாளிக்க அமைதியாக இருக்க வேண்டும். உங்களுடைய விருப்பங்களை அடைவதற்கு ஏதோ ஒன்று குறைவது போல உணர்வீங்க. வெற்றி பெறுவதற்கு சரியான திட்டமிட வேண்டியது அவசியம். உங்களின் பாதி வேலை முடியும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களின் உணர்வு செழித்து வளர இன்ற சஞ்சலமான மனது உகந்ததல்ல. உங்க துணையிடத்துல உங்கள் உள்ளதை வெளிப்படுத்த முடியாது. அனுசரணை தேவை. பணம் என்று குறைந்து காணக்கூடிய நாள். பண வரவு காணப்பட்டாலும் அதில் திருப்தி இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகள் பலம் தரும் வகையில் சுய வளர்ச்சிக்கு உகந்த நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய திறமை பணியில வெளிப்படும். அது மட்டும் இல்லாமல் பாராட்டு கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. பணம் அதிக அளவில் காணக்கூடிய நாள். உங்களுடைய சேமிப்பு அதிக அளவில் இருக்கு. உங்களிடம் திருப்தி காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளுக்கு பலன் தரக்கூடிய நாள். சுய வளர்ச்சிக்கு உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பயணங்கள் ஏற்படலாம். உங்களுடைய திறமை மற்றும் பணியில அதை வெளிப்படுத்துவீங்க. பணிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாள். நல்ல வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். உங்க துணையிடத்துல நேர்மையாக பழகுவீங்க. இதனால் அவர் உங்களை நன்கு புரிந்து கொள்வாங்க.
இன்று பணம் அதிக அளவில் காணக்கூடிய நாள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணி செய்யும் விகிதத்தை நீங்கள் அதை அதிகப்படுத்தி கொண்டு பணியில் நீங்கள் மும்முரமாக இருப்பீங்க. இன்று பணம் அதிக அளவில் காணக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய சேமிப்பு இன்று காணக்கூடிய நாள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.